மதுரை அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஆம்னி பஸ் மீது மற்றொரு ஆம்னி பஸ் மோதிய விபத்தில் குமரியை சேர்ந்த பெண் பலி. சென்னையில் இருந்து மார்த்தாண்டம் நோக்கி பயணிகளுடன் நேற்று அதிகாலை ஆம்னி பஸ் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அப்போது மதுரை கொட்டாம்பட்டி அருகே பள்ளப்பட்டி என்னும் இடத்தில் வந்தபோது, நிலை தடுமாறிய பஸ் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு ஆம்னி பஸ்ஸின் பின்னால் பயங்கரமாக மோதியது. இதில் பஸ்ஸின் முன்பாகம் சுக்குநூறாக நொறுங்கிய நிலையில் சாலையோரம் நின்றிருந்த மின்கம்பம் அருகே உரசி நின்றது. இந்த விபத்தில் பஸ்களின் இடிபாடுகளில் சிக்கி அலறிய பயணிகளை அக்கம் பக்கத்தினர் துரிதமாக செயல்பட்டு அவர்களை மீட்டனர். இதில் கோவில்பட்டியை சேர்ந்த கனகரஞ்சிதம் என்பவரும், kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள பாலவிளை பகுதியைச் சேர்ந்த மேரிசிஜா, வயது 51 ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனையடுத்து விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் கொட்டாம்பட்டி போலீசார் அங்கு விரைந்து வந்து பொதுமக்கள் உதவியுடன் படுகாயம் அடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் ஒருவர் செல்லும் வழியிலேயே பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விபத்தில் பலியான மேரி சுஜாவின் கணவர் அலெக்சாண்டர் செல்வம் சென்னையில் மத்திய ரிசர்வ் படையில் பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். மகளுக்கு திருமணம் முடிந்த நிலையில் அவர் சென்னையில் வக்கீலாக பணியாற்றி வருகிறார். மகன் சென்னையில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறார். மேரிசுஜா கொல்லங்கோடு அருகேயுள்ள மஞ்சத்தோப்பு என்னும் பகுதியில் துணிக்கடை வைத்து நடத்தி வந்தார். இந்த நிலையில் அவர் சென்னையில் உள்ள தனது கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளையும் பார்த்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பிய போதுதான் விபத்தில் சிக்கி பலியானது தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.